சன் டிவியின் ரஞ்சிதமே நிகழ்ச்சியில் ரஞ்சிதமே பாடலுக்கு ஆங்கரையே ஆட வைத்த சிறுவன். தமிழ் சினிமாவிலேயே குழந்தைகளை கவர்ந்த நடிகர் என்றால் அது தலைவர் விஜய் மட்டுமே. எந்த நடன நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் தலைவர் விஜயின் பாடல்கள் நிச்சயம் இடம்பெறும். தற்போது ரஞ்சிதமே நிகழ்ச்சியில் ரஞ்சிதமே பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளான் சிறுவன் ஒருவன். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ஒரு கேம் ஷோ தான் ரஞ்சிதமே. இந்நிகழ்ச்சி மக்களின் பேராதரவுடன் தொடர்ந்து நான்கு சீசன்களாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்நிகழ்ச்சியில் விறுவிறுப்பான போட்டிகளும் விளையாட்டுகளும் இடம்பெறும். பவித்ரா மற்றும் கேப்ரியலா ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் தொகுப்பாளர்களாக கலக்கி வருகின்றனர். அண்மையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறுவன் ஒருவன் தளபதியின் வாரிசு படத்தில் இடம்பெற்ற ரஞ்சிதமே பாடலுக்கு நடனமாடி அசத்தியுள்ளான். அவன் ஆடியதோடு மட்டுமல்லாமல் அந்நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான கேப்ரியலாவே ஆட வைத்து நிகழ்ச்சியை கலகலப்பாக்கியுள்ளான். சிறுவனின் இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.